இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஆதி நெருப்பே ஆறாத நெருப்பே மாய நெருப்பே மலை நெருப்பே.
சூர்யா சாரை பத்தி நம்ம பேசி ஆகணும்.
நீங்க வந்து என்னோட வாய்ஸ்ல வந்ததான் கேட்டிருக்கிறீங்க. சார் அது ரெஃபரன்ஸ் பாடியிருந்தாங்க. அவங்க பாடினதை எனக்கு கேட்டோன்னே பவர்ஃபுல்லா இருந்தது, பயங்கர எனர்ஜி. நான் கூட நினைச்சேன் இதுவே இவ்வளவு சூப்பரா இருக்கே, அப்புறம் எதுக்கு நம்மளை கூப்பிட்டு பாட வைக்கிறாங்க.
விஷுவலா நீங்க ஃபுல்லா பாத்துட்டீங்களா அந்த பாட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறது?
இது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிறது. அதனால ராப்பகலா தூக்கமில்ல ராசாத்தி ஒன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓஞ்சிரிப்பு. அவங்க ரசிக்கிற பார்க்கும்போது இன்னும் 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 இன்னுங்கிற மாதிரியே இருக்கும். ராஜலட்சுமி நிறைய பாட்டு எழுதுவாங்க. நம்ம அதை இது டியூன் பண்ணது அதை நான் பண்ணேன். மல்லு வேட்டி கட்டி அருவாமி காட்டி ஐயனாரு போல நிக்கிறையா, மல்லிகை பூச்சூடி நேர்வாகில் தலவாரி அம்மஞ்சலையாட்டம் வந்தியடி. அந்த மாதிரி என்னவோ பாருங்க, சாருக்கு தான் அப்படி நடக்குது. காப்பான் ஓப்பனிங் சாங் பாடியிருந்தேன். அதே போல சூரரை போற்று ஓப்பனிங் சாங் பாடியிருந்தேன். மண்ணுருண்ட மேல. இப்போ
மூணாவது பாட்டு சூர்யா சார் இல்லையா?
அந்த காடப்பூர காடப்புறா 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 காட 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 காட.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
வணக்கம் செந்தில் கணேசன்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளா உங்களை சந்திக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு பொதுவாகவே இந்த நாட்டுப்புற பாடல்கள், கிராமிய பாடல்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர்.
என்னதான் சினிமா சாங் நம்மள ஆட வச்சாலும் நம்ம மண் வாசனை இருக்கக்கூடிய அந்த கிராமப்புற சாங் எல்லாம் கேட்கும்போது அது பயங்கரமா எங்கேயோ கூட்டு போவோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அந்த வகையில எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை. இப்போ ஒரு fire song வந்து ஒரு மாதிரி தீயா பரவிக்கிட்டு இருக்கு.
சந்தோஷம்.
அதுக்கு உங்களோட வாய்ஸ் அது அதுக்கு மேல தீயா இருக்குது.
ஓ!
ஒரு மூணு இடத்துல அந்த ஆ ஆதி நெருப்பு அந்த பாட்டு வருதுன்னு மொதல் டைம் அந்த ஆதி நெருப்பு வரும்போது இப்படி பார்க்க வச்சுச்சுன்னு, ரெண்டாவது டைம் வரும்போது உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புமே கொஞ்சம் உணர்ச்சி எல்லாம் கொடுத்து ஆட வச்சிருச்சு.
ஆ.
கடைசி வரும்போது இப்படியே சுத்தி ஒரு மாதிரி எங்கேயோ கூப்பிட்டு போய் அது வர விட்டுருச்சு.
ஓ!
அந்த உங்களோட அந்த வர்ற அந்த எட்டு வரிகள் இருக்குல்ல, அந்த அது எங்கேயோ கூப்பிட்டு போயிருச்சு.
கண்டிப்பா. ஆமா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இருந்தது உங்களுக்கு பாடும்போது அனுபவம்?
எனக்கு அந்த பாட்ட கேட்டோனே பவர்ஃபுல்லா இருந்தது. பயங்கர எனர்ஜி. பத்தாததுக்கு நீங்க வந்து என்னோட வாய்ஸ்ல வந்தது தான் கேட்டிருக்கிறீங்க.
ஆமா,
அ சார் அது ரெஃபரன்ஸ் பாடியிருந்தாங்க. Sir DSP sir பாடியிருந்தாரு.
DSP sir okay
அவங்க பாடுனது எனக்கு அ நான் கூட நினைச்சேன், இதுவே இவ்வளோ சூப்பரா இருக்கே, அப்புறம் எதுக்கு நம்மள கூப்பிட்டு பாட வைக்கிறாங்கங்கிற மாரி அவ்வளோ சூப்பரா அவர் பாடியிருந்தாரு.
இருக்கு.
அதை கேட்டுட்டு அப்படியே நம்ம பாடும்போது நமக்கு அப்படியே பவர்ஃபுல்லா இருந்தது. ஆ.
ரெண்டு வரி மட்டும் எங்களுக்கு அந்த இது ஆதி நெருப்பை மட்டும் பாடிட்டானா நல்லா இருக்கும்.
அப்படியா? Okay, okay, okay.
நேர்ல கேட்கறதுக்கு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோனே.
ஓகே, பாடிடலாம்.
பாடிடலாம். ஓகே.
ஆதி நெருப்பே ஆறாத நெருப்பே மாய நெருப்பே மலை நெருப்பே பாயு நெருப்பே பாதாள நெருப்பே காவல் நெருப்பே காட்டு நெருப்பே.
ஆதி நெருப்பே ஆராத நெருப்பே மாய நெருப்பே மலை நெருப்பே பாயு நெருப்பே பாதாள நெருப்பே காவல் நெருப்பே காட்டு நெருப்பே.
அடடா!
<laughs> இன்னும் உள்ளர போய் ஒவ்வொரு வரிகளா பார்த்தோம்னா அவ்வளோ ஆழமான வரிகள் எல்லாமே.
ஃபுல்லா நெருப்பு தான். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி அது அதெல்லாம் அது
ஆ மூத்த குடி. ஆ அதுல ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் பயங்கரமா.
பயங்கரமா இருந்தது. அந்த அனுபவம் எப்படி? தமிழ் அந்த இதோட சேர்த்து பாடுற அந்த அனுபவம் எப்படி இருந்ததுண்ணே அது?
கண்டிப்பா, கண்டிப்பா. ஏன்னா அ இது மாரியான நமக்கு சில வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப புதுசாவே இருக்கும் இல்லையா? நம்ம இப்ப தான் ஃப்ரெஷ்ஷா கேட்கிற மாரியெல்லாம் இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஓ! இப்படியெல்லாம் நம்ம தமிழோட சிறப்பு இருக்காங்கிற மாரி, அ இந்த மாரியான கவிஞர்கள் மூலமா தான் நமக்கு அது தெரியவே வருது. இப்படி ஒரு ஆழமான அ சில புது புது நமக்கு ரொம்ப பழக்கத்துல இல்லாத அ சில அந்த வார்த்தைகள்.
உண்ம, உண்ம. ம், ம்.
அதெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஓ! இவ்வளோ சிறப்பு இருக்குல்ல நம்ம தமிழுக்கு அப்படிங்கிற மாரி.
இருக்கா அப்படின்னு தோணும். நேத்து தான் விவேகா சார நான் இன்டர்வியூ எடுத்திருந்தேன்.
ஆ.
ஆமா. அந்த இந்த பாட்டுக்காக தான் எடுத்திருந்தேன்.
ம், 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 ம்.
அதுல சொல்லியிருந்தாங்க, அந்த வெப்பாலையில்னு ஒரு மரம் ஒண்ணு இருக்குல்ல, அதுல வந்து மாட் அந்த மாடு கன்று ஈன்றதுக்கு அப்புறம் அதுல தொப்புள் கொடி வந்து மரத்துல கட்டுவாங்களாமா.
ஆ, ஆ, ஆ.
அது நல்லா பால் சுரக்கிறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது.
ஆமா, ஆமா. ஓ! <laughs> அத சொல்லும்போது தான், ஆமால்ல இதெல்லாம் நம்ம கிராமத்துல நடக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறோம். ஆமா.
விஷுவலா நீங்க ஃபுல்லா பாத்துட்டீங்களா அந்த பாட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத?
இல்ல, இல்ல. விஷுவலா பார்க்கல. அ நான் உங்கள மாரி தான் நானும் இதில பார்த்தது தான்.
பார்க்கல. ஆஹ.
ம். அது இந்த நேரத்தில வந்து நீங்க அ சார பத்தி சொன்ன சிவா சார் அவங்களுக்கும் பெரிய thank பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி அ விஸ்வாசம் படத்தில ஒரு பாட்டு பாடுறதுக்கு அந்த டங்கா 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 அந்த பாட்டுக்கு அதுக்கு வாய்ப்பு குடுத்திருந்தாங்க.
ஆமா. டங்கா டங் ஆமா அவரு. ஆமா.
அப்ப சார பார்த்துருக்கோம் நாங்க.
ம், ம்.
அ பார்த்தோன்னா அப்ப சொன்னாங்க, "ரொம்ப நல்லா இருந்துச்சு பாட்டு. நீங்க" அப்படின்னு சொல்லி அப்போ வாங்க ஒரு நேரம் வீட்டுக்கு வாங்க. வந்துட்டு போ பார்த்துட்டு போலாம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆ.
ஸோ அப்புறம் தொடர்ந்து அங்கிட்டு இங்கிட்டு வேலையா இருந்தனால நம்மளும் முடியல. நிச்சயமா அந்த வாய்ப்பு இதுக்கப்புறமாவது பார்த்தா போய் விட்டு வரணும்.
போயிட்டு வரலாம்.
<laughs>
சூர்யா சார பத்தி நம்ம பேசியே ஆகணும். கரெக்ட்டா அவரோட பர்த்டேக்கு ரிலீஸ் ஆச்சு அந்த பாட்டு.
ம், ம், ம். கரெக்ட்டா.
ஒரு கிஃப்ட்டாவும் இருக்கும் உங்களுக்கு.
ஆமா, ஆமா.
சூர்யா சாரோட பர்த்டேக்கு நம்மளோட சாங் அப்படிங்கும்போது ஒரு மகிழ்ச்சி ஒண்ணு இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆமா. அ என்னவோ பாருங்க, அ சாருக்கு தான் அப்படி இங்க நடக்குது.
ம்.
ஏன்னா காப்பான் ஓப்பனிங் சாங் பாடியிருந்தேன்.
ஆமா, ஆமா.
சிரிக்கி சீனி கட்டி அது.
சரி. அ, அ.
அதேபோல சூரரை போற்று ஓப்பனிங் சாங் பாடியிருந்தேன். மண்ணுருண்ட மேல அந்த பாட்டு பாடியிருந்தேன்.
மண்ணுருண்ட. ஆமா.
இப்போ இதுக்கு <laughs> சாரோட சாரோட படத்துக்கு தான் இந்த அதிசயம் நடக்குது.
மூணாவது பாட்டு சூர்யா சாருக்கு இல்லையா? அதிசயம் நடக்குது. ஓப்பனிங் சாங் அப்படிங்கிறது.
ரொம்ப சந்தோஷம். ஆமா.
சார் எப்படி கால் பண்ணாங்க உங்களுக்கு? இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு செந்தில், வர்றீங்களா அப்படிங்கிறது எப்படி நடந்தது இது எல்லாமேவும்?
ஆமா, ஆமா. <clears throat> எப்பயுமே டிஎஸ்பி சாரோட ஆஃபீஸ்லேருந்து கால் வருதுனாலே, அ சாரோட மேனேஜர் ஒருத்தரு அ மணின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு.
ம், ம்.
அ லாஸ்ட் டைம் சாமி பாட்டுக்கும் சார் தான் ஃபுல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
அக்கா ஓகே.
இப்பயுமே அவர கூப்பிடும்போது எனக்கு எதுக்கா இருக்கும்? நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒரு துபாய் ஷோக்காக பேசியிருந்தாங்க.
சரி.
அ அது ஒருவேளை திரும்ப கூப்பிடுறாங்க போல இருக்கு அப்படின்ட்டு தான் நான் பண்ணேன். அப்புறம் பார்த்தா, "ஆ செந்தில் எங்கே இருக்கீங்க?" சார் நான் அந்த இப்போ இன்னைக்கு தான் சார் ஊருக்கு வந்தேன்.
ம்.
"அப்படியா? ஓ!
இல்லை இங்கே ஸ்டுடியோ வர முடியுமான்னு பார்த்தா இங்கே இருந்தீங்கன்னா அப்படின்னு. சார் சொல்லுங்கள் சார், நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே வந்துடுறேன் சார் அப்படின்னு.
ஆ, ஆ.
அப்படியா, சரி அப்போ நீங்கள் ஊரில் வேறு இருக்கீங்க, அப்போ நாளைக்கு நாளை கழிச்சு வந்துடலாமா? இல்லை சார் நாளைக்கே வர்றதுனால வந்துடுறேன் அப்படின்னு.
ஆ.
ஆ முடியுமா, அப்போ வந்துருங்க அப்படின்னாரு.
ஓகே.
அப்புறம் தான் அப்புறம் டக்குன்னு எங்கே வந்தோடனே அவனா சொன்னாங்க, என்னென்னா இது வந்து ஏற்கனவே பாடி இருக்குது, உங்கள் வாய்ஸ் கொஞ்சம் பார்ப்போம், ஒரு வேளை ஓகேன்னா என்னென்ன பண்ண செக்கு தான், Voice test தான்.
ம். ம், ம். செக் தான் பண்ண கூப்பிட்டுருக்கு. செக் தான். okay. ஓகே.
அப்படி தான் நம்ம உள்ளே போனது. பார்த்தா எனக்கு வாய்ஸ் டெஸ்ட்டுன்னு சொன்னனாலே நம்ம பொதுவாகவே நம்ம வந்து ஒரு பாட்டு கிடைக்குதுன்னா அதை நூறு சதவீதம் என்ன நம்ம எஃபெக்ட் கொடுத்து அதை பாட முடியுமா? ஏன்னா வாய்ப்பு இல்லையா நமக்கு, அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ஆமா, ஆமா. ஐயய்யோ! ஆமா, ஆமா.
அதனால் அந்த பாட்டை கேட்டோன்னே கொஞ்சம் ஆதி நெருப்பே ஆ அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா?
ம், ம்.
அப்போ வந்து நம்ம நல்லா அடித்து பாடணும் போட்டு பவர்ஃபுல்லாக பாடுவோண்டான்னு நான் வந்து ஆதி நெருப்பே ஆராதன் அப்படின்னு பாடிட்டு இருந்தேன்னா அப்போ அதை அனுப்பி விட்டுருந்தாங்க சாருக்கு.
ஓகே.
சார் வந்து அப்போ கொஞ்சம் ஏதோ வேறு வேலையாக இருந்தாங்க.
ம்.
அப்புறம் டக்குன்னு அவர் ஒன்று இந்த சாருக்கு அனுப்பியிருக்கோம் வந்துடட்டும் அப்படின்னு. அப்புறம் வந்தோடனே அப்போ திரும்ப சார் வந்து அப்புறம் வந்துட்டா, ஆ பிரதர் ஆ நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க அப்படி இப்படின்னு கேட்டுட்டு அப்புறம் சுச்சுவேஷன் சொன்னாங்க.
ஓகே.
இது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடக்கிறது.
ம்.
அப்போல்லாம் வந்து நம்ம வந்து இயற்கையை அதுவும் நெருப்பை தான் சாமியாக கும்பிடுவாங்க.
ம்.
அதனால் ஒரு ஆத்மார்த்தமாக இருக்கலாம்.
ம்.
ரொம்ப நம்ம வந்து ரொம்ப ஹார்ஷாக பாடணுங்கிறது இல்லை, ஆத்மார்த்தமாக நீங்கள் இயல்பாக பாடுற மாதிரி பாடுங்க, அப்படியே ஒரு அந்த டிவைனாக இருக்கட்டும் அப்படின்னாங்க.
ம், ம்.
அப்புறம் ரெண்டு மூணு ஸ்டைல் அவர் எப்பயுமே மாடுலேஷன் சாரே வந்து கேட்பாங்க, இப்படி பாடலாமா, கொஞ்சம் உருட்டி பாடுங்க, கொஞ்சம் மைல்டாக பாடுங்க, கொஞ்சம் அஸ்கியாக பாடுங்க, கொஞ்சம் த்ரோட் வந்து கொஞ்சம் ஒரு கிராக் இருக்கிற மாதிரி பாடுங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
மாடுலேஷன் எடுத்தாங்க. ஆ, ஆ. ம். ம். ஓகே, ஓகே. ஆ, ஆ.
அப்புறம் நான் இப்படி இப்படி சார் அப்படி சார்னு ஒரு ரெண்டு மூணு ஏதாவது ஐடியாலாம் கேட்டு அதில் உடனே தான் சூப்பர் பிரதர் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, இப்படியே போயிருங்க முழு பாட்டு அந்த அந்த போர்ஷன் ஃபுல்லாக அப்படின்னு.
<laughs> ஓகே. அப்படி உருவானது. அந்த மாடுலேஷன் அப்ப நெறைய போயிட்டு தான் இந்த ஃபைனல் பண்ணியிருக்காரு.
நிறைய. ஆமாம் ஆமாம் நிறைய. அதான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வரினாலுமே கூட நாங்கள் இதை ஒரு குறைஞ்ச ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கிட்ட நான் ஸ்டுடியோக்குள்ளே இருந்தேன்.
அ. இருந்தது. ஓகே.
அப்படியே சின்ன சின்ன கரெக்ஷனை அது இதுன்னு பார்த்து பார்த்து ஒரு வேளை என்ன நடக்கும்னா இந்த பாட்டு பண்ணதுக்கப்புறமா அவங்க ப்ரொடியூசருக்கு அனுப்பு சாரி டைரக்டருக்கு அனுப்புவாங்க, சிவா சாருக்கு இது அங்கே நடக்கும், அவங்களுக்கு அனுப்புவாங்க, அவங்க ஒரு டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க.
சிவா சாருங்களுக்கு. அ. ம், ம்.
அப்புறம் தான் நமக்கு அதுக்கப்புறம் தான் ஓகே பிரதர் டன் நீங்கள் வாங்க அப்படிம்பாங்களா, அதெல்லாம் அப்படி நடக்கும்.
அந்த மாரி, அந்த மாரி.
சரி அதனால நம்ம வந்து அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகிறதே இல்லை.
ந
நம்ம ஒரு வேலை எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், சார் என்ன சொல்கிறாரோ அதை செஞ்சுட்டு நம்ம பாட்டு இருக்கு.
இருக்கும் இல்லையா? அந்த ஆரம்ப காலகட்ட senthil ganesh அவர் இருக்கார்ல, தானே லிரிக்ஸ் எழுதி, தானே டியூன் போட்டு, தானே பாட்டு பாடுற அந்த ஒரு senthil ganesh எல்லாம் இருக்கார்ல, அவர் இப்படி திரும்பி பார்க்கும்போது என்ன யோசிக்க தோணுது?
ம் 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 ம்
அப்ப அப்படி இருந்தோம் அப்படிங்கிற மாரி தோணும் இல்லையா? <laughs>
<laughs> என்னன்னா, இன்னும் சொல்லப்போனால் இப்போ எனக்கு வந்து பாடல் எழுதுறதுங்கிறது ரொம்ப அரிது தான். நான் நான் பாடல் எழுதுறது ஓரளவு டியூன் பண்ணுவேன்.
அ, அ. ம்.
யாராவது எழுதி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் டியூன் பண்ணுவேன்.
ம், ம்.
முக்கியமாக இப்போ ராஜலட்சுமி நிறைய பாட்டு எழுதுவாங்க, நிறைய பாட்டு எழுதுவாங்க.
ம், ம், ம். ம், ம்.
அவங்க எழுதி பாடினதான் அந்த கோவக்கார மச்சான் என்ன சொல்லி பாடி வருவேன், அது இல்லாமல் இன்னும் நிறைய பாடல்கள் அவங்க எழுதியிருக்காங்க.
கோவக்கார மச்சானும் இல்ல. அடடடா!
அதே போல் அதுகளை நாங்கள் இப்போ இப்போ கூட ஒரு பாட்டு ஒன்று பாடிட்டு இருப்போம் மேடையில்.
ம், ம்.
அவங்க ஆரம்பிக்கிற மாதிரி வரும், அப்புறம் நான் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி வரும்.
ம்.
அவங்க ஆரம்பிக்கிறது, மாமா நான் உனக்காக பிறந்தேனே, அடிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே, மல்லு வேட்டி கட்டி அருவாமீச காட்டி ஐயனாரு போல நிக்கிறையா, மல்லிகை பூச்சூடி நேர்வாகில் தலவாரி அம்மஞ்சலையாட்டம் வந்தியடி என் மாமா நான் உனக்காக பிறந்தேனே, டிமானே நான் உனக்காக வளர்ந்தேனே.
அடடடா! ஏய்!
அந்த மாதிரி இந்த இந்த பாட்டு இந்த மாதிரியெல்லாம் அவங்க நிறைய எழுதுவாங்க.
சூப்பரா இருக்குண்ணே. அஹ.
நம்ம அதை இந்த டியூன் பண்ணது அதை நான் பண்ணேன். அப்படி இருக்குது. இப்போ என்னென்னா கொஞ்சம் அதுகளுக்கான கொஞ்சம் நேரங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கம்மியா தான் வருது.
ஏன்னா ப்ரோக்ராம் போகிறதுக்கு, அப்புறம் போயிட்டு வந்து அந்த டயர்டு, ஏன்னா போகிறதுங்கிறதே இப்போ முன்னாடிலாம் வந்து ஓரளவுக்கு புதுக்கோட்டை நம்ம ஊருன்னா அதை சுற்றி தான் ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருப்போம்.
இருக்கு. ம், ம். ம்.
இப்போ ஒரு நாள் நிகழ்ச்சி நேற்று வந்து சென்னை திருக்கழுக்குன்றம், இப்போ அடுத்து வந்து நாங்கள் இப்போ அறந்தாங்கி போகணும்.
ம், ம். ஆஹா.
அதுக்கடுத்து அங்கேருந்து அறந்தாங்கிலேருந்து இப்போ அடுத்த நாள் வந்து நாங்கள் பண்ணாரி கோயிலுக்கு போகணும், அதாவது சத்தியமங்கலம்.
ம், ம், ம்.
இவ்வளோ லாங் இந்த ட்ராவல்லே பாதி நேரம் போயிடுது, ட்ராவல்லே பாதி நேரம் போயிடுது.
டிராவல்லே அது. ஆமா, ஆமா. ஐயய்யோ!
அதே போல் மற்ற நேரங்களும் வந்து இந்த பசங்களோட இருக்கணும், எப்போ அதான நமக்கு சூழல் அமையுது.
ஆமா, ஆமா.
அதனால் அப்படி போகிறதுனால கொஞ்சம் நிறைய பாடல்கள் புதுசு புதுசாக உருவாக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையாக இருக்குது.
ம்.
கண்டிப்பாக நேரம் அமையும் போது கண்டிப்பாக பண்ணும்.
பண்ணிக்கலாங்க. எனக்கு அந்த ஓடக்கர ஓரத்தில உனக்காக ரொம்ப ரொம்ப புடிக்கும்.
ஆ அந்தோணிதாசன் பாட்டு. ஆமாம்.
நீங்க உங்களோட வாய்ஸ்ல அத கேட்கறதுக்கு ஒரு ரெண்டு வரி மட்டும்.
ஓ அப்படியா?
ஆமா, ஆமா.
உனக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருக்கேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
ஆ.
உனக்கர ஓரத்தில் உனக்காக காத்திருக்கேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ராப்பகலா தூக்கமில்ல ராசாத்தி உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் போகவில்லை ஓஞ்சிரிப்பு, நீ இருந்த போதும் அடி நான் நித்த ஒரு பாட்டெழுத, கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிற, பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
<laughs> அடடடா!
ஹே கண்ணால் கண்டால் பின்னால் மறையிற, பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். அப்படி
அப்பா! ரொம்ப சந்தோஷம்ண்ணே. ஒரு மாரி உட்கார்ந்திருந்த இடத்திலே ஒரு மாரி எனர்ஜி, புத்துணர்ச்சி குடுக்கிற ஒரு பாட்டா இருக்கு.
சந்தோஷம். ஆமா.
பாடும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது இன்னும் மக்களோட மக்களோட என்ஜாய் பண்ணி பாடுறோம்ல அந்த மியூசிக்கு, அந்த மக்கள் அவங்க ரசிக்கிற பார்க்கும்போது இன்னும் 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 இன்னுங்கிற மாதிரியே இருக்கும்.
சேர்த்து. அ, அ, அ. அஹ.
அந்த மாதிரி அவ்வளோ என்ஜாய் பண்ணி பாடுவோம் நம்ம.
என்ஜாய் பண்ணி பாடுற மாரி இருக்கும்.
அந்த பாட்டு, அதே போல் கருப்பசாமி பாட்டு, ஆத்தா எல்லா பாடல்களையும் அப்படி என்ஜாய் பண்ணி பாடுவோம்.
என்ன அடுத்ததா வந்து எனக்கு இந்த காடப்புறா சாங் ரெண்டு வாரியா அதுவும் ரொம்ப ரொம்ப புடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஓ அந்த பாட்டு இல்லை.
அது அதுதான் மண்ணுருண்ட வந்து
அந்த மாதிரி தான் இருக்கும் அதுவும் கூட.
ஆமா, ஆமா, ஆமா.
ம் ஓகே ஓகே. இந்த பாட்டு வந்து நம்ம மூத்த கலைஞர் ஐயா கோட்டைசாமின்னு ஒரு பாடகர் இருந்தார்.
ம். ம், ம். ம், ம்.
அவர் பாடி தான் நான்லாம் சின்ன பிள்ளையில, சின்ன ஒரு ஆரம்பத்தில் நான் ஒரு எட்டு வயசுல சும்மா அப்படி விளையாட்டாக பாட ஆரம்பிச்சது.
ம், ம்.
அப்போல்லாம் இந்த மாதிரியான பாடல்களை கேட்டு தான்.
ம்.
கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே இன்னைக்கு கடப்புறா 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 கடை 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 காடை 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 இன்னைக்கு காடப்புறா ரெண்டு நிக்க, அந்த காடப்புற அந்த காடப்புறா களைஞ்சுடனே இன்னைக்கு கலங்குதம்மா எம் மனசு.
ஆ. அடடா.
அந்த கடலை கொல்ல ஓரத்திலே காடப்பூரா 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 ரெண்டு நிக்க, அந்த காடப்பூரா களைஞ்சுடனே காடப்பூரா களைஞ்சுடனே கலங்குதம்மா எம் மனசு, கலங்குதம்மா எம் மனசு.
அடடடா, எங்களுக்கு கலங்குதுன்னு சூப்பரா இருக்குண்ணே, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குண்ணே.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ கமிங் பேக் டு நம்ம fire song, யார் யாரெல்லாம் கேட்டு என்னென்ன மாதிரியான வாழ்த்துக்கள்லாம் வந்துச்சு?
ஆ
நம்ம கண்டிப்பா சூர்யா சாருங்க கேட்டிருப்பாங்க, சிவா சாருங்க கேட்டிருப்பாங்க, அவங்க சைட்ல இருந்து எதுவும் பெருசா.
கேட்டிருப்பாங்க. இப்போ வரைக்கும் அவங்க இன்னும் அவங்களுடைய இது நம்ம பார்க்கல, அவங்கள போய் இன்னும் பார்க்கல.
ஆமா ஆ ஆ
நிச்சயமாக ஏதாவது ஒரு ஆடியோ லான்ச் இது மாதிரி பெருசாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆ
ஸோ நம்மளாம் ஒரு அனுமானத்தில், ஏன்னா பெரிய படம், அப்படி ஏதாவது நடந்தால் அன்னைக்கு அவங்கள பார்க்கணும்.
ஆமா, கண்டிப்பா நடக்கும், பார்க்கலாம். அந்த மேடையில அந்த fire song, அந்த சாங்கை பாடுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பா வரும்.
இருக்கலாம்.
ஏன்னா எனக்கு என்ன சொல்றது, Kanguva படத்தோட எதிர்பார்ப்பை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கியிருக்கு இந்த fire song அப்படின்னே சொல்லி ஆகலாம்.
நிச்சயமா நிச்சயமா அந்த பாட்டு. ம் ஆமாம். ரொம்ப
ஆனா இப்போ என்னன்னா, இப்போ அது ஒரு சின்ன இது வருத்தம் இல்ல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நம்ம சொல்ல முடியாது.
ம் ம்
ஒரு பாட்டு ஒரு நூறு பேர் ரசிக்கிறதுல தொண்ணூறு பேர் பாட்டு நல்லா இருக்கு சூப்பரா இருக்குன்னு சொன்னாலும் ஒரு பத்து பேர் வந்து அந்த பாட்டு மாதிரி இருக்கு, இந்த பாட்டு மாதிரி இருக்கு, அப்படி இருக்கு இப்படி இருக்குங்கிறது அந்த இது இருக்கதான் செய்யும் இல்லையாண்ணே?
ம் ஆ ஆமாம் ஆமாம், இருக்க தான் செய்யும்.
அதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்கு ஒரு கலைஞனா உங்களுக்கு?
ஆமாம். இல்லை, அது யாருமே என்னன்னா ஒரு பாட்டை பார்த்து காப்பி அப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. நான் ஒரு என்ன சொல்கிறது, இன்னொரு மியூசிக் டைரக்டருக்கு தோன்ற அதே மாதிரியான கற்பனை நமக்கும் தோணும். சில சமயம் நம்ம பண்ணதுக்கு அப்புறம் தான் கூட நம்ம யாராவது சொல்லும்போது தான் அப்படியானு கூட நமக்கு. ஆனால் நமக்கு நம்ம பண்ணும்போது அப்படி யாரும் பண்ணுறதில்ல.
ம் ம்
சும்மா அப்படி கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, எதையாவது எதையோட ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் நம் இதை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷ்ஷான பாட்டு, சூப்பர் பாட்டு இது.
ஐயோ சூப்பரா இருக்குண்ணே.
ம் அதனால் நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக ஆ அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னு தான் நினச்சிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம.
பத்து பேரை ஒதுக்கி வச்சுட்டு தொண்ணூறு பேர் ரசிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றினே வந்ததுக்கு.
ரொம்ப எனக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நிறைய.
இந்த நேரத்தில் மக்களோட இந்த விஷயங்களெல்லாம் பகிர்ந்துக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.